இன்றைக்கி தக்காளி குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 7 தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோ சின்ன வெங்காயத்தை வெட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ குக்கரில் எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் தக்காளி பழத்தையும் போட்டுறணும். இப்போ இது கூட ஒரு துண்டு இஞ்சியை நல்லா இடித்து போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடணும். இப்போ ஒரு 7-8 பல் பூண்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் வத்தல் பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி, தேவையான அளவு உப்பு, 2 பச்சை மிளகாய், அப்புறம் தேவைக்கு தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் எதுக்குன்னா குக்கரில் விசில் வரும்போது தண்ணியெல்லாம் வெளியே சிந்தாமல் இருக்கிறதுக்கு. இப்போ கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலையும் வெட்டி போட்டிருக்கிறேன். இப்போ குக்கரை மூடி 3 விசில் விட்டு வேக வச்சு எடுக்கணும். இப்போ இதை நல்லா ஆற விட்டு நான் மிக்சியில் அரைச்சி எடுத்து இருக்கிறேன். இப்போ சட்டியில் எண்ணெய் விட்டு கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த தக்காளி மசாலாவை இதில் ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். உங்களுக்கு எவ்வளோ கெட்டி பதம் வேணுமோ அவ்வளோக்கு தண்ணி சேர்த்துக்கிடணும். குழம்பு நல்லா பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா கொதித்ததும் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி உப்பு எரிப்பு செக் பண்ணிவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுவையான தக்காளி குழம்பு ரெடி ஆகிட்டு. Thank you for watching.